தலைவருக்கு இருந்த அந்த அந்த ஒரு உற்சாகம், திறமை வேற யாருக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாதுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் tamil இண்டஸ்ட்ரியில எல்லாம் அத்துப்படி. உலகம் சுற்று வாலிபன் படத்துக்காக ஷூட்டிங் போறாரு. எங்கே? வெளிநாட்டுக்கு. தலைவர் என்ன பண்றாரு, அதான் தொடர் கதையில அவரே எழுதுறாரு, எல்லாமே த கைப்பட எழுதுறாரு. அந்த வகையில அவருக்கு எதிராக யார் என்ன கருத்துக்கள் எழுதினாலும் தலைவர் கோவப்படவே மாட்டாரா. திரைக்கடலோடி திரைப்படம் எடுத்தோம் அப்படிங்கிற பெயர்ல தொடராக எழுதிட்டு வர்றாரு. ஏன்னா தலைவர் சொல்லுவாராம், அது அவங்களுடைய கருத்துரிமை, அதற்காக நான் ஏன் கோவப்பட வேண்டும்னு. பார்த்தீர்களா? இப்படி ஒரு மனிதரை நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. ஓ இல்லாமல், அடித்தல் திருத்தல் இல்லாமல் தெளிவாக எழுதுறாரு. ஒரு மணிக்கு அந்த கட்டுரை எழுதி முடிக்கிறாரு. இந்தாங்க மறுநாள் காலையில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்றாரு. Makkal Thilagam MGR இவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகை துறை மீது அலாதி பற்று பாசம் அதிகம், ஈடுபாடு அதிகம். அந்த வகையில Makkal Thilagam MGR நடிகர் சங்க தலைவராக இருந்த போது நடிகரின் குரல் என்ற பத்திரிகை நடத்தி வந்தார். இதோடு மட்டுமல்லாமல் சமநீதி என்ற பத்திரிகையை உரிமையை வாங்கி அதில் Makkal Thilagam MGR ஆசிரியராக இருந்து அதில் தலைவர் பார்த்தீங்கன்னா என் காதலி அப்படிங்கிற ஒரு தொடரை எழுதிட்டே வந்தார். இதோடு மட்டுமா, அண்ணா பேரில் ஒரு நாளிதழ் தொடங்கி வந்தார். அதன் பிற்பாடு Makkal Thilagam MGR என்ன பண்றாரு, உலகம் சுற்று வாலிபன் படத்துக்காக ஷூட்டிங் போறாரு. எங்க? வெளிநாட்டுக்கு. அப்பொழுது பொம்மை என்ற பத்திரிகையில திரைக்கடலோடி திரைப்படம் எடுத்தோம் அப்படிங்கிற பெயர்ல தொடராக எழுதிட்டு வர்றாரு. மக்கள்கிட்ட நிறைய வரவேற்பு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதன் பிற்பாடு என்ன ஆச்சு அப்படின்னா, தலைவர் என்ன பண்றாரு, அதான் தொடர் கதையில அவரே எழுதுறாரு, எல்லாமே த கைப்பட எழுதுறாரு. அப்பொழுது அதன் பிற்பாடு Makkal Thilagam MGR என்ன பண்றாரு, அந்த இதயவீணை ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. எங்க? காஷ்மீர்ல. ஷூட்டிங் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு வர்றாரு. அந்த ஹோட்டலில் அப்பொழுது Makkal Thilagam MGR ஓடு கூட யார் போனாங்கன்னா, அந்த பொம்மை பத்திரிகையில இருந்த ஒரு முக்கியமான நபர், அவர் பேர் சாரதி, அவரும் போறாரு. அவர் சொல்றாரு, சார் மறுநாள் காலையில், அதாவது நாளை காலையில் நம்ம வந்து உங்களுடைய தொடர்கதை அந்த கட்டுரை வெளியிட வேண்டும், நீங்கள் இன்னும் எழுதவே இல்லை அப்படின்றாரு. இருங்க இருங்கன்றாரு. உடனே அந்த படத்துடைய தயாரிப்பாளர், இயக்குனர் இவங்கெல்லாம் வராங்க. யாரு? தலைவர் பார்க்க. எதற்காக? மறுநாள் ஷூட்டிங்கை பற்றி கலந்து ஆலோசிக்க. எந்த படம்? இதயவீணை. பேசி முடிக்கிறாங்க. இரவு பத்து மணி ஆகிவிட்டது. இவருக்கு ஒரே கொஞ்சம் யோசனை, பயம் வேற. யார்? சாரதி சாருக்கு டைம் ஆயிடுச்சுன்னு. தலைவர் என்ன பண்றாரு, என்ன பார்க்குறீங்க, பயப்படாதீங்க, எல்லாம் பேசி முடிச்சிட்டோம், வாங்க முதல்ல சாப்பிட்லான்றாரு. அதன் பிறகு பொன்மனச்செம்மல் என்ன பண்றாரு, வாங்க சாப்பிட போலான்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வராங்க ரெண்டு பேரும். பதினோரு மணி ஆகிறது. தலைவர் என்ன பண்றாரு, பேப்பர் எடுக்கிறாரு, அதாவது தாயே துணை அப்படின்னு எழுதுறாரு, பச்சை மயில் எழுதுறாரு. அதாவது தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கூட கொஞ்சம் கூட அதாவது களைப்போ சலிப்போ இல்லாமல், அடித்தல் திருத்தல் இல்லாமல் தெளிவாக எழுதுறாரு. ஒரு மணிக்கு அந்த கட்டுரை எழுதி முடிக்கிறாரு. இந்தாங்க மறுநாள் காலையில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்றாரு. இப்பொழுது நீங்கள் நிம்மதியாக தூங்குவீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்ல அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா தலைவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் போகணும். தலைவருக்கு இருந்த அந்த அந்த ஒரு உற்சாகம், திறமை வேற யாருக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாதுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் tamil இண்டஸ்ட்ரியில எல்லாம் அத்துப்படி. அதே மாதிரி பத்திரிகை துறையில தலைவர் பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அவருக்கு இருக்கின்ற திறமை அபரிமிதமானது, சொல்லிக்கொண்டே போகலாம். பக்கத்தில் நம்ம MGR பொறுத்த வரைக்கும் அந்த பத்திரிகை துறையில எப்போதுமே அவருக்கு அலாதி நாட்டம் அதிகம். அந்த வகையில அவருக்கு எதிராக யார் என்ன கருத்துக்கள் எழுதினாலும் தலைவர் கோவப்படவே மாட்டாராம். ஏன்னா தலைவர் சொல்லுவாராம், அது அவங்களுடைய கருத்துரிமை, அதற்காக நான் ஏன் கோவப்பட வேண்டும்னு. பார்த்தீர்களா? இப்படி ஒரு மனிதரை நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. இதோடு மட்டும் இல்லாமல் தலைவர் பார்த்தீங்கன்னா நிறைய பத்திரிகை படிப்பார், புத்தகம் படிப்பார். அவருக்கு எப்போதுமே அந்த புத்தகங்கள் மீது அலாதி பற்று பாசம் அதிகம்.